பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் மகத்துவத்திற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, துவாக்களிலேயே சிறந்த துவாவாக மலக்குகளுடைய துவா இருந்து கொண்டிருக்கிறது. காரணம், அவர்கள் பாவமற்றவர்கள், ஆண் பெண் என்ற படைப்பினங்களிலிருந்து மாறுபட்டு தனிப்பட்ட முறையில் இறைவனால் கரிசனையோடு படைக்கப்பட்டவர்கள். அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றுவதிலும் அவனை திக்ர் ஃபிக்ர் துவாக்கள் இன்னும் அவனை அவனுக்காக இபாதத்துக்கள் செய்வதிலுமே தன்னுடைய வாழ்க்கையை கழித்து கொண்டிருப்பவர்கள். மனிதர்களைப் போல ஊன், உறக்கம், பசி, தூக்கம், கவலை, காமம் எதுவும் இருக்காது. முழுக்க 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 ரப்புல் ஆலமீனுடைய கட்டளையையும் அவனுடைய இபாதத்தை மட்டுமே, அவனுடைய தஸ்பீஹாத் மட்டுமே அவர்களுக்கு பிரதானமான அமலாக இருக்கிறது. அந்த ஒரு அடிப்படையில் மலக்குமார்களுடைய துவா கிடைக்க பெற நாம் பெரிய அளவுக்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவனுடைய படைப்பினங்களின் உயர்ந்த படைப்புகளாக இருக்கக்கூடிய அந்த மலக்குகளுடைய துவாவை பெறுவதற்கு நமது நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த ஒரு அற்புதமான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சலவாத்தை தான் உங்களுக்கு மத்தியில் நான் கொண்டு வந்திருக்கிறேன்.
நான் இந்த கயிறு கட்ட மாட்டேன், வெளியில் போயிடுறேன்னா நான் ஒம்பது மணி ஆகும், மழை பெஞ்சா நனைஞ்சு போயிடும்.
கட்டிக்கிறேன் அதுக்கு என்ன?
அதைத்தான் அதனால இந்த கயிறை நான் விட்டு கட்ட சொன்னேன். ஏன்னா ஒம்பது மணி ஆகும், துணி துவச்சி காலைல துவச்சி போட்டு போய் அம்புட்டு தொப்பு தொப்புன்னு ஆயிரும், வெயிலும் அடிக்குமான்ட்டு ஓரமாக இருக்குமேன்ட்டு கட்டி போட்டேன்.
ஆ.
கட்டிட்டு அதே போல் கட்டி விட்ரு.
இல்லைன்னா நம்மளுக்கு இந்த கயிறு தேவையில்லை. வீட்டில் கிடந்தா தூக்கி தூக்கி போட்டு சுற்றிக்கிட்டே இருப்பேன்.
என்ன கட்டவும் மாட்டேங்குது.
கட்ட மாட்டாங்கடா, என் மகன் கட்டித்தானே.
அண்ணையா கொஞ்சம் வளரு.
இன்னும் எங்கிட்டு வராது.
வளரலாம் அடுத்த ஜென்மத்தில்.
டேய் வந்துருச்சா?
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அந்த சலவாத், அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் தகப்பல ஷஃபாஅத சையதினா முஹம்மதினில் குப்ரா வர்ஃப தரஜத்தஹுல் உல்யா வ வ ஆத்திஹி வ ஆத்திஹி சஉலஹுல் வசீலத் வசீ சஉலஹுல் வசீலத ஃபில் ஆஹிரத்தி வல் ஊலா. திரும்பவும் ஒரு முறை சொல்கிறேன். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் தகப்பல் ஷஃபாஅத சையதினா முஹம்மதினில் குப்ரா வர்ஃப தரஜத்தஹு தரஜத்தஹுல் தரஜத்தஹுல் உல்யா வ ஆ வ ஆத்திஹி சஉலஹுல் வசீலத ஃபில் ஆஹிரத்தி வல் ஊலா. திரும்பவும் சொல்கிறேன் சொல்கிறேன் அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் தகப்பல் ஷஃபாஅத சையதினா முஹம்மதினில் குப்ரா வர்ஃப தரஜத்தஹு தரஜத்துஹுல் உல்யா வ ஆத்திஹி சஉலஹுல் வசீலத ஃபில் ஆஹிரத்தி வல் ஊலா. திரும்பவும் சொல்கிறேன், அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் தகப்பல் ஷஃபாஅத சையதினல் சையதினா முஹம்மதினில் குப்ரா வர்ஃப தரஜத்தகுல் உல்யா வ ஆத்திஹி சஉலத்துல் வசீலத சஉலஹுல் வசீலத ஃபில் ஆஹிரத்தி வல் ஊலா. இந்த அற்புதமான சலவாத் பெரிய அளவுக்கு நமக்கு ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் தருவதோடு மட்டுமல்லாமல் மலக்குமார்களுடைய உதவிகளையும் மலக்குமார்களுடைய துவாபரக்கத்தையும் நமக்கு ஒரு சேர பெற்றுத் தருகிறது சகோதரர்களே. இப்போது அர்த்தத்தை பாருங்கள். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின், எங்கள் நாயகம் ஹசரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்களுடைய தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறைவா நீ சலவாத் என்னும் கருணையை நீ காட்டுவாயாக. தகப்பல் ஷஃபாஅத்த சையதினா முஹம்மதினில் குப்ரா, உயர்வான மிகப்பெரிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தை நீ ஏற்றுக்கொள்வாயாக. வர்ஃபா தரஜத்தஹு, அவங்களுடைய அந்தஸ்தை, வர்ஃபா தரஜத்துகுல் உல்யா, உயர்வான அவங்களுடைய அந்தஸ்தை மேலும் உயர்த்துவாயாக. வ ஆத்திஹி, இன்னும் அவர்களுக்கு தருவாயாக. சஉ சஉலஹுல் வசீலத்த ஃபில் ஆஹிரதி வல் ஊலா, முதன்மையான தரத்திலே மறுமை நாளிலே அவங்களுக்கு வசீலா என்ற பரிந்துரை செய்யப்படுதல், பரிந்துரை செய்தல் என்ற உயர்வான அந்தஸ்தை அவர்களுக்கு நீ வழங்குவாயாக என்று பொருள்படக்கூடிய இந்த சலவாத். இந்த சலவாத்தை நீங்கள் ஒரு நாளைக்கு பத்து முறை இன்ஷா அல்லாஹ் ஓதி பழகுங்கள். பத்து முறை. இந்த சலவாத் உயர்ந்த சலவாத் மட்டுமல்ல, உங்களுக்கான உயர்வை தரக்கூடிய சலவாத். பொருளாதார சிக்கலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கருணை வெளிப்படக்கூடிய இந்த சலவாத்தை கையில் எடுங்கள். வீட்டில் ஒரே பிரச்சனைகளா இந்த அற்புதமான சலவாத்தை கையில் எடுங்கள். உங்களுக்குள் மனஸ்தாபங்களும் முஹப்பத் இல்லாத வாழ்க்கையுமா இந்த சலவாத்தை கையில் எடுங்கள். தீங்காளர்கள் தீயவர்கள் உங்களுக்கு ஏதேனும் செய்துவிட தூண்டு செய்துவிட போ தீங்காளர்கள் தீயவர்கள் உங்களுக்கு ஏதாவது செய்துவிட போகிறார்கள் என்ற ஒரு சந்தேகமா இந்த சலவாத்தை கையில் எடுங்கள். இது பத்து நம் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய சொத்து. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உயர்ந்த இந்த சலவாத்தின் மூலமாகத்தான் நிறைய பெனிஃபிட்டை, நிறைய பலாபலன்களை அல்லாஹ் இந்த உலகத்தில் நமது வாழ்க்கையில் அல்லாஹ் நசீபாக்குகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சலவாத்துக்கள் மொழியப்படக்கூடிய முகம் ஒளி பொருந்தியதாக மாறுகிறது. ஓதப்படக்கூடிய நாவு பர்க்கத் பெற்றதாக மாறுகிறது. பார்க்கப்படக்கூடிய கண்கள், சலவாத்தை பார்க்கப்படக்கூடிய கண்கள் ஒளி பெற்றதாக மாறுகிறது. மறுமை நாளில் உயர்ந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷஃபாஅத்தை இது பெற்றுத் தருகிறது.
இன்னும் சொல்லப்போனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்த்துக்கொப்ப என் மீது நீங்கள் சலவாத் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லக்கூடிய சலவாத்துக்கள் என்னிடத்தில் சமர்ப்பிக்கப்படுகின்றன என்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பஷாரத் நற்செய்தி நமக்கு கிடைக்க வேண்டுமெனில் இந்த சலவாத்தை எப்படியாவது கஷ்டப்பட்டு தினசரி பத்து தடவை ஓதிவிடுங்கள் சகோதரர்களே. வாழ்க்கையில் அவ்வளவு கஷ்டப்படுகிறோம் நாம். பொருளாதார ரீதியில் பின்தங்கிய நிலை, ஒரே வீட்டில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் காதல் இல்லை, முஹப்பத் இல்லை, அதே போல் பிள்ளைகளுக்கு மத்தியில் பாசம் இல்லை, பந்தம் இல்லை, தோழமை உணர்வு இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் விரக்தியாகக்கூடிய ஒவ்வொரு நெஞ்சங்களுக்கும் அருமருந்து இடக்கூடிய ஒரு அற்புதமான என் இறைவனால் தரப்பட்ட ஒரு அற்புதமான சலவாத் இந்த கருணை சகோதரர்களே. இதை கையிலிடுங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள், புதிய ஒரு மனிதனாக யுகம் புகுங்கள். அல்லாஹ் நம் அனைவு அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக இந்த சலவாத்தை உங்களுக்கு கற்றுத்தந்த உங்கள் சகோதரனான எனக்கு துவா செய்யுங்கள். ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.